சிங்கப்பூருக்கு சென்ற அமெரிக்க சரக்கு கப்பல் மீது தாக்குதல், ஏமன் ஹவுதி படை அறிவிப்பு. சவுதி அரேபியாவிலிருந்து சிங்கப்பூருக்கு சென்று கொண்டிருந்த மேடோ என்ற ஆயில் டேங்கர் கப்பல் மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக ஏமன் ஆயுதப்படை செய்தி தொடர்பாளர் யஹ்யா சாரி தெரிவித்துள்ளார். மார்ஷல் ஐலாந்து தீவுகள் நாட்டின் கொடியுடன் இந்த கப்பல் சென்று கொண்டிருந்ததாகவும், கிரீஸ் நாட்டின் நாப்டோமர் ஷிப்பிங் அண்ட் ட்ரேடிங் என்ற நிறுவனத்தின் பெயரில் இந்த கப்பல் பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் தி ராய்டர் செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்த கப்பலை ஹவுதிகள் அமெரிக்க கப்பல் என்று குறிப்பிட்டுள்ளது குறித்தும் சேதாரங்கள் குறித்தும் கேட்ட கேள்விகளுக்கு கப்பல் நிறுவனம் இதுவரை பதிலளிக்கவில்லை என்று ராய்டர் நிறுவனம் குறிப்பிட்டுள்ளது. இதேபோல இஸ்ரேலின் ஈழத் துறைமுகத்தை குறிவைத்தும் குரூஸ் மிசைல்கள் ஏவப்பட்டதாக ஏமன் ஆயுதப்படைகள் தெரிவித்துள்ளன. இந்த இரு நடவடிக்கைகளிலும் தங்களது ஆயுதங்கள் இலக்குகளை சரியாக தாக்கியுள்ளதாக ஏமன் படை குறிப்பிட்டுள்ளது. காசாவில் அப்பாவி பொதுமக்கள் முப்பத்தோராயிரம் பேர் இஸ்ரேலால் கொல்லப்பட்டுள்ளனர். இஸ்ரேலின் இந்த தாக்குதல்களை நிறுத்தும் வரை இஸ்ரேலுக்கு செங்கடல் வழியாக கப்பல் போக்குவரத்தை அனுமதிக்க மாட்டோம் என்று ஏமன் படைகள் அறிவித்துள்ளன. இதனால் செங்கடல் வழியாக இஸ்ரேலுக்கு கப்பல் செல்வது முழுமையாக தடுத்து நிறுத்தப்பட்டுள்ளது. ஆப்பிரிக்காவை சுற்றி கப்பல்கள் சென்று வருகின்றன. இஸ்ரேலுக்கு ஆதரவாக ஏமன் நகரங்கள் மீது அமெரிக்கா மற்றும் பிரிட்டன் படைகள் தாக்குதல் நடத்தி வருவதால் தற்போது அமெரிக்கா மற்றும் பிரிட்டன் கப்பல்களையும் ஏமன் படைகள் தாக்கி வருகின்றன.